முக்கியமான சில தீர்மானங்களை நிறைவேற்ற போகிறோம். அதை வாசிப்பாங்க, எல்லாரும் அமைதியாக கேளுங்க.
தலைவர் தான் நம்மளுடைய தலைவர் அப்படின்னு ஒரு தீர்மானம் நிறைவேற்றுறோம். தலைவர் தான் முழு அதிகாரம்னு ஒரு தல தீர்மானம் நிறைவேற்றுறோம். அதுக்கப்புறமா என்ன பண்ணலான்னா, தலைவருக்கே எல்லாமே அப்படின்னு ஒரு தீர்மானம். முக்கியமாக நான் ஃபோன் பண்ணால் மாவட்ட செயலாளர் ஃபோன் எடுக்க மாட்டீங்க, எடுக்கலனா கண்டனம் தெரிவித்து ஒரு தீர்மானம். ஆமாம்,
மகளிர் உதவித்தொகை திட்டத்தில் பயன்பெற்ற சில பயனாளர்கள் வந்திருக்காங்க. அதுவும் சிறப்பு விருந்தினராக வந்திருக்காங்க. அவங்க அடுத்ததாக மேடை ஏறி பேசுவாங்க. இது மட்டும் இல்லாமல் மகளிர் பயண திட்டம், மக்களை தேடி மருத்துவம் திட்டம், மருத்துவ சேவை விரிவாக்கம், அப்புறம் தொழில் உதவி திட்டங்கள், அப்புறம் ஆதி திராவிடர் பழங்குடியினர் நல உதவி திட்டங்கள், நான் முதல்வன் திட்டம், அப்புறம் வெற்றி நிச்சயம் திட்டம், பள்ளி குழந்தைகளுக்கு இலவச காலை உணவு திட்டம், இதில் பயன்பெற்ற சில பயனாளர்களையும் நாங்கள் கூப்பிட்டுருக்கோம். சிறப்பு விருந்தினராக அடுத்து வந்து பேசுவாங்க.
நம்மளாண்ட இல்லையா? அதிகமாக போஸ்ட் ஓட்டினவங்களாம் முன்னாடி வா, இரநூறுக்கு இரநூறு கட் அவுட் வச்சவன் பின்னாடி வா, நிறைய பேனரு பால் ஊற்றுனவங்களாம் முன்னாடி வா. ஆனால் அப்படியே பின்னாடி போயிரு. மாற்றுக் கட்சி வந்தவங்களாம் மாநிலத்தில் முன்னாடி இருப்பாங்க, நீலாம் அங்கே கீழே ஏறு. ஆ
நன்றி. வந்திருக்கவங்க எல்லாருக்குமே நன்றி. பார்த்து பத்திரமா வீட்டுக்கு போங்க.
ஆமாம், தலைவர் வந்து வண்டி எடுத்துகிட்டு ஆஃப் பண்ணிட்டார், லைட் ஆஃப் பண்ணிட்டா பின்னாடி துரத்தாதீங்க அப்படி தான் சொல்லுவேன். பின்னாடியே வாங்கோ, முடிஞ்சால் வண்டியை சேதப்படுத்தாதீங்க, இன்னொரு ஊருக்கு போகணும்.